Hello all, welcome to Divainme. இன்றைக்கி நம்ம வரலட்சுமி நோன்புக்கு கட்டுற கயிறை வந்து எப்படி ரெடி பண்ணி எப்படி கட்டணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கப்புறமா மந்திரம் என்ன மந்திரம் நம்ம சொல்லிட்டு நம்ம கயிறு கட்டிக்கணும் அப்படின்னு சொல்லியும் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி மஞ்சள் எடுத்து பன்னீர் ஊற்றி நல்லா இந்த மாதிரி குழச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா ஒரு நீளமான பூ கட்டுற நூல் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நடு பகுதியை வந்து எடுத்து அதில் ஒரு முடிச்சு போட்டுக்கணும். அதுக்கப்புறமா முடிச்சுக்கு இந்த பக்கம் நாலு முடிச்சு, அதுக்கப்புறம் இந்த பக்கம் நாலு முடிச்சு, மொத்தம் ஒன்பது முடிச்சு வர மாதிரி நம்ம முடிச்சு போட்டுக்கணும். இந்த ஒன்பது முடிச்சு போடும்போதும் ஒவ்வொரு முடிச்சுலையும் நம்ம அஷ்டலக்ஷ்மியோட சேர்த்து லக்ஷ்மியும் நினைத்து நம்ம ஒவ்வொரு லக்ஷ்மியோடைய பேரை சொல்லி சொல்லி ஒவ்வொரு முடிச்சும் நம்ம இந்த மாதிரி போட்டுக்கணும். அதுக்கப்புறமா அந்த கயிறை வந்து நம்ம மஞ்சளில் குழச்சி அதுக்கப்புறம் மஞ்சள் கிழங்குல கட்டி நம்ம கையில் கட்டிக்கலாம். இந்த கயிறு வந்து கட்டும்போது நம்ம என்ன மந்திரம் சொல்லணும் அப்படின்னா, நவதந்து சமாயுக்தம் நவக்கிரந்தி சமன்விதம் பத்னியாம் தட்சிணே ஹஸ்தே துரோகம் ஹரிவல்லபே அப்படின்ற மந்திரத்தை நம்ம சொல்லிட்டு நம்மளுடைய வலது கையில் கட்டிக்கணும். கயிறு கட்டுறது வந்து நம்மளுடைய ஹஸ்பண்ட் கையால் கட்டிக்கலாம். அப்படி இல்லைன்னா வீட்டில் இருக்கிற பெரியவங்க, அதாவது சுமங்கலி கையால் நம்ம இந்த கயிறை வந்து கட்டிக்கலாம். இந்த மந்திரத்தோட அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாராயணின் மனைவியான மகாலட்சுமியே ஒன்பது இழைகளும் ஒன்பது முடிச்சும் கொண்ட இந்த மஞ்சள் கயிறை வந்து பிரசாதமாக ஏற்று எனக்கு வந்து நீ அருள் புரியணும் அப்படின்னு சொல்லி தான் இதோட அர்த்தம். நாம் இந்த பூஜையை வரலட்சுமியை நினச்சி மனசில் பக்தியோடையும் சந்தோஷத்தோடையும் பூஜையை செய்யணும். வரலட்சுமி பூஜைக்கு சுமங்கலி பெண்களை கண்டிப்பாக நம்ம வீட்டுக்கு அழைக்கணும். அழைச்சி தாம்பூலம் கண்டிப்பாக அவங்களுக்கு கொடுத்து அனுப்பணும். வரலட்சுமி விரதத்தை காலையில் தொடங்கிட்டு இந்த கயிறு வந்து நம்ம கட்டிக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம அன்னைக்கே கூட இந்த கயிறை வந்து நம்ம கழட்டிடலாம். இந்த மாதிரி வந்து முடிச்சுகள் போட்ட பிறகு மஞ்சளில் இந்த மாதிரி வந்து நல்லா பூசி எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா மஞ்சள் கிழங்கு எடுத்து அதை வந்து இப்போ கால் பாகமாக இருக்கிற மாதிரி வந்து நீங்கள் மஞ்சள் கிழங்கை வச்சுக்கிட்டீங்க கயிறில் அப்படின்னா, அது வந்து பூ கட்டுற மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு கட்டிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து கையில் கட்டிக்கிறதுக்கு ரெண்டு கயிறுமே வந்து ரெண்டு பக்கமும் ஈக்குவலான அளவில் வந்து வந்துடும். அப்போ வந்து நம்ம கட்டும்போது நமக்கு நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த வரலட்சுமி நோன்பை நம்ம ஒவ்வொரு வருஷமும் தவறாமல் செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா கல்யாணம் ஆகாத பெண்களுக்கு கல்யாணம் ஆயிடும். அதுக்கப்புறமா வந்து கல்யாணம் ஆனவங்களுக்கு மாங்கல்ய பலம் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஐதீகம். கயிறை இந்த மாதிரி மஞ்சள் வச்சும் நம்ம கட்டிக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து ஒரு பூ வச்சு அதில் ஒரு முடிச்சு போட்டு அந்த பூவையுமே வந்து நம்ம கையில் இந்த மாதிரி கட்டிக்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.